Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் ரொம்பவே ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஆட்டு ரத்த பொரியல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான இரும்புச்சத்து இருக்குது. இப்போல்லாம் அதிகமாக பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இடுப்பு வலி, முதுகு வலி இந்த மாதிரி இருக்கும். அவங்களாம் இதை தொடர்ந்து வாரத்தில் 2-3 நாள் செஞ்சு சாப்பிட்டுட்டு வரும்போது அது எல்லாமே சீக்கிரமாக சரியாயிடும். அதே மாதிரி இது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். உடம்புக்கு அவ்வளோ ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இப்போ இந்த ரத்த பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் இங்கே ஒரு ஆட்டுடைய ரத்தம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஃபஸ்ட்டு 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்னதாக ஆட்டுடைய முடி இருக்கும். அதனால் தண்ணி விட்டு இந்த மாதிரி லேசாக தேய்ச்சி கழுவிக்கோங்க. அப்போ தான் அது எல்லாமே சுத்தமாக வரும். பாருங்கள், இது மாதிரி. இப்போ இந்த ரத்த பொரியல் பார்த்தீங்க அப்படின்னா 2 விதமாக செய்வாங்க. இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு மசிச்சு விட்டும் செய்யலாம். இல்லைன்னா இட்லி பானையில் ஆவியில் வேக வச்சும் செய்வாங்க. நம்ம அந்த மாதிரி செய்கிறத விட இப்படி பண்ணுற போது இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ ரத்தத்தை நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதை 2-3 டைம் நல்லா கழுவுனதுக்கப்புறமா இந்த மாதிரி கை வச்சு இதை லேசாக மசிச்சு விட்டுருங்க. ஸோ ஒரு சிலருக்கு வந்து ரத்த பொரியல் பொடி மாஸ் மாதிரி இருந்தால் பிடிக்கும். சில பேருக்கு வந்து ஈரல் மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தால் பிடிக்கும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இதை மசிச்சு விட்டுருங்க. பாருங்கள், இப்போ ரத்தத்தை நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்தது ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். இப்போ கடுகு பொரிஞ்சு கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு லைட்டாக பொன்னிறமானதும் இதில் 1/4 டீஸ்பூன் சோம்பு, கூடவே பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, கூடவே காரத்துக்கு ஒரு 4 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ வெங்காயம் லைட்டாக கண்ணாடி மாதிரி ஆகிற அளவுக்கு வதக்கிடுங்க. ஸோ நம்ம இதில் காரத்துக்கு வெறும் பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்க்குறோம். அதனால் நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி இதை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி நான் பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதுவே சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 2 அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த ரத்த பொரியலுக்கு நம்ம பெரிய வெங்காயம் இல்லைன்னா சின்ன வெங்காயம் ரெண்டுலையும் எது வேணாலும் சேர்த்து செய்யலாம். பாருங்கள், இப்போ வெங்காயம் லைட்டாக கண்ணாடி மாதிரி வதங்கிடுச்சு. இப்போ இதில் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அதனுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிடுங்க. இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து அதிகமாக சேர்த்துடாதீங்க, இந்த வெங்காயத்துக்கு அளவாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி ரத்தத்துலேயே உப்பு சேர்த்துருப்பாங்க. நம்ம கடைசியாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தல அப்படின்னா கூட அப்புறமா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ டைம் லைட்டாக கலந்து விட்டுறலாம்.
அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற ரத்தத்தை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த ரத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் கூட தண்ணி எதுவும் சேர்க்கலை. நமக்கு அதுவே இந்த அளவுக்கு நல்லா தண்ணி விட்டுருக்கு. இப்போ இது வேகிறதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இதில் இருக்கிறதுலையே அது நல்லா சாஃப்டாக வெந்துடும். இப்போ இதை மீடியம் ஹீட்டில் ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. மூடி போட்டு மூடி வைக்க வேண்டாம், ஓப்பன்லேயே நல்லா வேகட்டும். அப்பப்போ இது மாதிரி லைட்டாக கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இது நல்லா சாஃப்டாக வெந்து அந்த தண்ணியெல்லாம் வத்துனதுக்கப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா வெந்து அந்த தண்ணியெல்லாம் நல்லா வத்திடுச்சு. இப்போ இந்த மாதிரி அந்த தண்ணியெல்லாம் சுண்டுனதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது உப்பு காரம் குறைவாக இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் இதில் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு குறைவாக இருக்குது, நான் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இதில் ஒரு அரைக்கப் அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஸோ தேங்காய் வந்து ரொம்பவே அதிகமாக சேர்த்துடாதீங்க. மீடியம் சைஸில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்திங்கனாலே போதும். இது சேர்க்கிற போது ரத்த பொரியல் சாப்பிட்ற போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். அவசியம் சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ பாருங்கள், ரத்த பொரியல் நல்லா உதிரிதிரியாக வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு பார்க்குறம்போது தெரியும், இந்த மாதிரி இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வற்றி நல்லா ட்ரையாக இருக்கணும். இப்போ இதில் கடைசியாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துடலாம். கூடவே வாசனைக்காக பொடி பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் மல்லி இலை, அப்புறம் ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ திட்டம் நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம ரத்த பொரியல் சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ ரொம்ப ரொம்ப சுவையான ஆட்டு ரத்த பொரியல் சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.